நான் குறுக்க வலிக்க உட்காந்து ஓட்டிகிட்டு இருந்தேன். எனக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன் அண்ணாச்சி. எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸு வந்துடணும்.
என்னம்மா வந்து வரமுன்னா நான் தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ், நான் தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் இருக்க. கோலத்தை எல்லாம் பார்த்து தான் முடிவு பண்ண முடியும். அதுக்குள்ள நான் தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வருவேன்னு எப்படி நீ முடிவு பண்ணி சொல்லுவ?
ஏ சொட்டமண்டா, வாடி வா, ஏரியாக்குள்ள இன்னொரு வட்டம் வருவீல, எனக்கு மட்டும் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கொடுக்கலன்னு வச்சுக்கா, கல்லை கொண்டி உன் மண்டை இளநி மாதிரி இருக்குல்ல, அதை உடச்சிட்டு ரத்தம் வர வச்சுருவேன் பார்த்துக்கோ.
வாங்க அண்ணாச்சி, பத்தியெல்லாம் அவங்கள எப்படி வரவேற்றிருக்கேன்னு கோலத்தை பார்த்து அசந்து போயிருப்பீங்களே அண்ணாச்சி.
ஏய் லிச்சக்கா, இதுக்கு பேர் கோலமா? என்னமோ பாம்பு வளைஞ்சு வளைஞ்சு போற மாதிரி இருக்கு. இதை போய் கோலம்ட்டு அதுவும் நான் அசந்து வேற போயிருவேனா? அசந்து தான் போயிட்டேன். உன் கோலத்தை பார்த்து பாம்பு நினைச்சு பயந்தே போயிட்டேன்.
ஏ, அண்ணாச்சி என்ன அண்ணாச்சி இப்படி சொல்றீங்க? நான் எப்படி பார்த்து பார்த்து போட்டுருக்கேன் தெரியுமா உங்களுக்கு? ஒழுங்கா ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுத்துருங்க, இல்லாட்டி மூணாவது பிரைஸ் கொடுத்துருங்க, அவ்வளோதான்.
இழிச்சக்கா, நானே எப்படி அழகா போட்டிருந்தேன் கோலம், அதவே இவர் ஃபஸ்ட்டு ப்ரைஸ்லாம் உனக்கு கிடையாது, எந்த ப்ரைஸும் கிடையாது, பார்த்துட்டு கடைசி சொல்லுவேன்ட்டாரு. உனக்கு கொடுப்பாரு கொடுப்பாரு, வாங்கிக்க. அண்ணாச்சி சீக்கிரமா ஃபர்ஸ்ட் மார்க்கை போட்டுட்டு போங்க அண்ணாச்சி. எத்தனை தடவை தான் நீ இங்கேயா நிக்கிறது, இங்க வர்ற வரைக்கும் மாடு வருது ஆடு வருது, சாணியை கிணியை போட்டு விட்டு கோலத்தை அழைச்சி போடுமோன்னு எனக்கு பெரிய கவலையா இருக்கு. நீங்க எப்படா வருவீங்கன்னு ஒத்த காலில் நின்றுகிட்டு இருக்கேன். காலையில எந்திரிச்சு குறுக்கு வலிக்க கோலம் போட்டுருக்க அண்ணாச்சி, பார்த்து மார்க்கை போட்டுட்டு போங்க.
எக்கோ சாந்தாக்கோ, இது என்னக்கோ அதிசயமா இருக்கு, அழகா போட்டிருக்கா கோலம் கோகி.
ஏன் ஆமாட்டி, எனக்கு அது தாண்டி டவுட்டு. அவளுக்கு புள்ளி வச்சே கோலம் போட தெரியாது, ரங்கோலி எப்படி போட்டிருப்பா? அது ரொம்ப ரொம்ப டவுட்டாத்தே இருக்கு. என்ன போங்காட்டாடி இருக்கான்னு தெரியலட்டி.
ஏ நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காம இந்த கோழியை கூப்பிட்டு கேட்க வேண்டியதுதானே?
ஏட்டி கோகி, எப்படி இந்த கோலம் போட்ட? அந்த ரகசியத்தை கொஞ்சம் சொல்லு பாப்போம்.
ஆமாக்கா, எனக்கு தான் தெரியாதே. அதனாலதான் பக்கத்து வீடு நாலு வீடு தள்ளி ஒரு புள்ள இருக்குல்ல, அது கூட காலேஜ் படிக்குதே, அந்த புள்ளிகிட்ட சொல்லி ஒரு ஐநூறுரூவா காசை கொடுத்து போட சொன்னேக்கா. ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கிடச்சிச்சுன்னா லாபம் தானே.
கோயி, இது என்ன அழிச்சாட்டி இருக்கு, இதெல்லாம் சொல்லவே சொல்லாது பாத்துக்கோ. நாங்க குறுக்கு வலிக்கு உட்காந்து கோலம் போட நீ பக்கத்து வீட்டுக்கார பிள்ளைய கூப்பிட்டு கோலம் போட்டு காம்படிஷன்ல ஜெயிப்பியா? அதை ஒத்துக்கவே முடியாது. இந்த ஆட்டைக்கு செல்லவே சொல்லாது பாத்துக்கோ. அண்ணாச்சி கேட்டுக்கங்க, இவ பக்கத்து வீட்டுக்காரிட்ட கூப்பிட்டு கோலம் போட்டுருக்கா பாத்துக்கோங்க. ஆமாக்கா, செல்லவே செல்லாது பாத்துக்கா. இது என்ன அநியாயமா இருக்கு? நாங்கெல்லாம் குறுக்கு வலிக்க கோலம் போட நீ காம்படிஷன்ல சேர்றேன்னு இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு.
சரி விடுங்கம்மா, நான் மார்க் போட்டுட்டு தானே வர்றேன். பாப்பா யார் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வின் பண்றான்னு.
அப்புறம் என்ன அண்ணாச்சி சொல்லிட்டார்ல, பார்ப்போம். என் கோலம் தான் ஃபஸ்ட்டு வரும். நான் என்ன யாரை கூப்பிட்டு போட்டால் என்ன, கோலப்பொடி செலவு பண்ணியிருக்கேன், என் டயத்தை செலவு பண்ணியிருக்கேன், அதுக்கு நான் பே பண்ணியிருக்கேன், இத்தனையும் பண்ணியிருக்கேன், மூளை யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பண்ணாததுக்கு நான் தான் கிடச்சேனா? அதெல்லாம் இல்லை, நான் தான் first prize first prize first prize.
வாவ், சூப்பர் சூப்பர், நல்லா போட்டிருக்கீங்களே கற்பாகி. பாக்குறதுக்கு நீங்க கொஞ்சம் பட்டிக்காடு மாதிரி இருந்தாலும்.
அண்ணாச்சி இப்பயே சொல்லுங்க அண்ணாச்சி, யார் ஃபர்ஸ்ட் பிரைஸ் செகண்ட் பிரைஸ்னு? ஏ அண்ணாச்சி என்னங்க அண்ணாச்சி, வேகமா சொல்லுங்க அண்ணாச்சி. நீங்க சொல்லுவீங்க எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம்ல.
அம்மா, இருங்கம்மா, உடனேலாம் அப்படியெல்லாம் சொல்லிட முடியாதும்மா. நாங்க போய் ஒரு குழு இருக்கு, ரெண்டு மூணு பேர் சேர்ந்து முடிவெடுக்கணும். நான் மட்டும் முடிவெடுத்தா அவ்வளவுதான், என்னைய கும்மி பிடுவீங்க கும்மி. எங்க எனக்கும் முதலாளி ஒருத்தர் இருக்கார்ல, அவர்கிட்ட பேசி டிசைட் பண்ணிட்டு யார் முதல் பிரைஸ்ன்னு சொல்றேன்.
என்னக்கா இப்படி ஆயிப்போச்சு? இவரு பிரயாசம் சொல்லுவாரு, நிம்மதியா போய் பொங்கலாச்சு நல்ல சந்தோஷமா இருக்கலாம் பார்த்தா இவர் இப்படி சொல்லிட்டாருக்க. நீ எப்ப சொல்லுவாரோ என்னன்னு தெரியல. எனக்கு வரைக்கும் இருக்கணும். என்ன குறுக்கு நம்ம கோலம் போடுறதுக்கு ஒரு பிரயாசம் இருக்கணுமா இல்லையா?
அம்மா போமா, நீ போட்ட கோலத்தை வேற குறுக்கு வலிக்க போட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. நாலு கம்பி இழுத்து விட்டுவிட்டு. எனக்கு தாப்பா ஃபர்ஸ்ட் பிரைஸ். நான் கனவு கண்டுகிட்டு இருக்கேன். அதெல்லாம் இல்ல, நான் எப்படி ரங்கோலி போட்டிருக்கேன் அதெல்லாம் என்ன பெஸ்ட் பிரைஸ்.
ஏட்டி அண்ணாச்சிக்கு தெரியும் யார் யாருக்கு கொடுக்கணும்ட்டு. உங்களுக்கு என்ன தெரியும்?
சீக்கிரமா சொல்லிடுவேம்மா யார் ஃபர்ஸ்ட் பிரைஸ் செகண்ட் பிரைஸ்னு.
ஹாய் மக்களே, நீங்களும் இந்த மாதிரி கோல போட்டியில எல்லாம் சேர்ந்து என்ன மாதிரி ப்ரைஸ் வாங்குனீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே உங்களுக்கு அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.
Bye bye. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.